நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி அவர்கள் பாரதி காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக 2016, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25 ஜாம்பவான் பட்டம் பெற்ற நாட்டரசன்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்த கருப்பர் கண்மணி அவர்களது பாரதி காலை இதோ ஆடு.
ஸ்டார் என்னும் பட்டத்தை சூட்டி மாலை மரியாதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 2017, 18, 19, 20, 25 வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்து சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கருப்பர் கண்மணி அவரது பாரதி காளையை சூப்பர் ஸ்டார் என்னும் பட்டத்தை சூட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.